பயங்கரவாதி ஒருத்தர் நம்ம பிரதமர் மோடிக்கே வெளிப்படையா மிரட்டல் விடுத்திருக்காரு. இது சும்மா சாதாரண விஷயம் இல்ல, ரொம்பவே சீரியஸானது. லஷ்கர் இ தொய்பா அமைப்போட துணைத் தலைவர் சைஃபுல்லா என்பவர் தான் இந்த மிரட்டலை கொடுத்திருக்காரு. இவரு தான் காஷ்மீர்ல நடந்த பஹல்காம் தாக்குதலுக்கு மூளையா செயல்பட்டவர்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மே 10ஆம் தேதி நாங்க செஞ்சு காட்டுன மாதிரி பிரதமர் மோடிக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு பேசியிருக்காரு. அவங்க நடத்தின அந்த தாக்குதலை அவர் ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சு அதுல பாகிஸ்தான் ஜெயிச்சிட்டதாவும் சொல்லியிருக்காரு. இதன் மூலமா நாங்க இந்தியாவுக்கு எதிராக மறுபடியும் தாக்குதல் நடத்த தயாரா இருக்கோம்னு வெளிப்படையா சவால் விட்டிருக்காரு. இந்தியாவோட பாதுகாப்பு படைகளும் உளவுத்துறையும் இதை ரொம்பவே தீவிரமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பயங்கரவாதி பிரதமர் பெயரையே குறிப்பிட்டு மிரட்டுறது உண்மையிலே அதிர்ச்சி அளிக்குது.